Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். மது ஒழிப்பு மாநாடானது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைமையில் நடக்க இருக்குது. இதற்கு எடப்பாடி அவர்களையும் விஜய் அவர்களையும் அழைத்திருக்கிறாங்க thol thirumavalavan அவர்கள். இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அரசியல் கட்சிகளும் இதை வந்துனாக்கா அங்கீகாரம் செய்து இதை வந்துனாக்கா கண்டிப்பாக இந்த மாநாட்டை சிறப்பிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இப்போதைக்கு vck தலைவர் திருமாவளவன் அவர்கள் எடுத்திருக்கிற வேண்டிய இந்த மது ஒழிப்பு மாநாடு காந்தி ஜெயந்தி அன்னைக்கு, அதுவும் காந்தி ஜெயந்தி அன்னைக்கு, ஏன்னா காந்தி ஜெயந்தி அன்னைக்கு யாரும் இந்த மாநாட்டை புறக்கணிக்கவும் முடியாது. அன்னைக்கு டாஸ்மாக் கடையும் இருக்காது. அதனால் அதை தேர்ந்தெடுத்து அதே நேரத்தில் காந்தி பிறந்த அன்னைக்கு அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி இந்த மது ஒழிப்பு மாநாட்டை எடுத்து நடத்துறது வந்து வரவேற்கத்தக்கது. இது அனைத்து கட்சியும் வந்து ஆதரவு அவர் கேட்டுக்கொண்டதன் பேரில், அதனால் அனைத்து கட்சியும் வந்துனாக்கா இதை வந்துனாக்கா வரவேற்கலாம், அவர்கள் கலந்து கொள்ளலாம். அவரும் சொல்லியிருக்கார் ஒரு வார்த்தை, இந்த மது ஒழிப்பு மாநாட்டிற்கு வந்து அதிமுக கூட கலந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வருது சார். ஏன்னா இவர் வந்து திமுக கூட்டணி இருந்தால் கூட அந்த வந்துனாக்கா மாற்று கட்சியில் இவங்க கூட்டணி இல்லாத கட்சி கூட வரலாம். ஆனால் ஒன்றே ஒன்று, மதம் சார்பற்ற, அதாவது மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குற கட்சி மட்டும் வந்துனாக்கா கலந்துக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். யார் bjpயோ, அதாவது ஜாதியை முன்னிலைப்படுத்தி இருக்கிற கட்சிகளோ வந்துன்னா கலந்துக்க மாட்டாங்க. மீதி கட்சிகளாம் கலந்துக்கலாம், வரவேற்கத்தக்கது வந்து விஷயம். அதனால் இது இந்த மது ஒழிப்பு மாநாடு சிறப்பாக நடைபெறும் என்று இது இருக்கேன். ஆனால் இது வந்து நான் இந்த மாநாட்டுக்கு பிறகு அரசாங்கம் வந்துன்னா 2026வது சட்டமன்ற தேர்தலை வந்து கவனத்தில் கொண்டு இந்த மாநாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா நல்லாயிருக்கும். அப்போ தான் வந்துன்னா ஓட்டு வங்கியினுடைய சிறப்பு நல்லாயிருக்கும்.
சார், இதை பொறுத்த வரைக்கும் இந்த மது விலக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூட்டணி கூட்டணி இல்லாததெல்லாம் பேசக்கூடாது. எதுவாக இருந்தாலும் எதிர்க்கணும், அதுதான் மனுஷன். மது விலக்குன்னு சொன்னால் அது கடவுளே வந்து சொன்னாலும் எதிர்க்கிறோம் தான், மக்களுக்காக எதிர்க்கணும், அதுதான் நல்லது.
இதை மதுபானம் அதாவது ஒழிக்கணும் அப்படின்னு மாநாடு, அதான் இன்னைக்கு காலைல தான் நான் பேப்பரில் பார்த்தேன். மாநாடு போட போகிறோம், மதுபானை பற்றி நாங்கள் பேச போகிறோம், நாங்கள் ஒழிக்க போகிறோம் அப்படின்றது எனக்கு ஒரு மகிழ்ச்சி, அவ்வளோதான். மாநாட்டில் என்ன பேச்சு வருது, என்ன ஏதுன்றது வருது, என்ன கருத்து வருது, இந்த கதிர்க்கு அதாவது இந்த கருத்துக்கு என்ன எதிர்ப்பு வருது அப்படின்றது ஒரு மக்களோட.
விடுதலை சிறுத்தைகளுடைய மாநாடு நடப்பது வந்து மது ஒழிப்பு மாநாடு. அது அரசியல் மாற்றத்துக்கான மாநாடு அல்ல. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். அரசியல் மாற்றத்துக்கான மாநாடு அல்ல, மது ஒழிப்பு மாநாடு. மதுவை ஒழிப்பதற்கு இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிற திமுக உள்பட எல்லா அரசியல் கட்சிகளும் முயற்சி செய்ய வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காகத்தான் அதிமுகவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறார்கள்.
அதிமுகவும் அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு கலந்து கொள்வதாக சொல்லியிருக்கிறார்கள். மதுவை தமிழகத்திலிருந்து, இந்த நாட்டிலிருந்து மதுவை ஒழிப்பதிலே எல்லா அரசியல் கட்சிகளும் முனைப்போடு இருக்க வேண்டும். அதில் தமிழகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கொண்ட முனைப்பு காட்டி கொண்டிருக்கார்கள் மாநாடு நடத்துவதில்லை. அதற்காக ஸ்டாலின் உள்பட, ஸ்டாலினுக்கு உதயநிதி ஸ்டாலின் உள்பட அதை வாழ்த்தி இருக்கிறார்கள். மது ஒழிப்பு மாநாட்டில் அதிமுகவை அழைப்பதில் அவருடைய சொந்த கருத்து, அவருடைய சொந்த முடிவு, அதுக்கு அரசியல் கூட்டணிக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள்.
அதாவது ஒரு கூட்டணி கட்சியில் இருக்கிறன்ற ஒரே காரணத்திற்காக எல்லா விஷயங்களையும் அனுசரித்து போகிறன்றதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏற்கனவே ஆனால் மதுவை ஒழிக்க முடியாது இல்லை, படிப்படியாக ஒழிக்கலாம். அவைலபிலிட்டி இருக்கிறதுனால தான் நான் ஒருத்தன் தேடி போகிறேன். அவைலபிலிட்டி இல்லைன்னாக்கா கொரோனாவில் அதிகமாக சாப்பிட்டாங்களா? இல்லை. கொரோனாவில் எந்த கட்சியும் வந்துன்னா குறையும் சொல்லவும் இல்லை. அது கிடைக்கலன்னு கொஞ்சம் ஆரோக்கியமாக இருந்தால் மருந்து மட்டும் பயத்தில் மட்டும் இருந்தாங்க. அதனால் கிடைக்கிறத வந்து தவிர்த்தால் வந்து நல்லாயிருக்கும். அதனால் மனித ஒழிப்பு மாநாடு சிறப்பாக நடைபெறணும். அதனால் வந்து இந்த கூட்டணி கட்சியில் இருக்கிறதுக்காக மட்டுமே வந்து எல்லா செயல்பாட்டுகளுக்கும் அனுசரித்து போக வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய கருத்து, கட்சி நிலைப்பாடு வேறு, உங்களுடைய கொள்கை வேறு, என்னுடைய கொள்கை வேறு. ஆனால் இருந்தால் சில விஷயங்களுக்கு வந்து அனுசரிக்கலாம், சில விஷயங்களை வந்து அது வந்து கவனத்துக்கு கொண்டு போகலாம். இது வந்து கவனத்துக்கு கொண்டு போகிறது தான், அதை எதிர்ப்பு இல்லை. dmk கூட vck அலைன்ஸில் இருந்தாலும் இது எதிர்ப்பு இல்லை. அதனால் அந்த தான் கூட்டணியில் இருக்கிற கட்சிக்கு இதை வலியுறுத்தி சொல்கிற இந்த கருத்து, அவ்வளோதான். வேற ஒன்றும்.
சார், இப்போ கொண்டாந்துருக்கிற மது விலக்கு இந்த மாநாட்டுன்றது வந்து வரவேற்கத்தக்கு தான். ஆனால் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், செயல்படணும். சும்மா பேச்சில் விட்டுடக்கூடாது. அதை ஃபாலோ பண்ணி தமிழ்நாட்டில் மது இல்லாத ஒரு தமிழ்நாடாக மாற்றணும். சும்மா வந்து எடுத்துட்டு முதல்ல ப்ரொடெக்ஷனை நிறுத்தணும், கடையை மூடணும், பெண்களை காப்பாற்றணும், ஆண்களை காப்பாற்றணும். நல்ல இதுதான், பட் அதை கடைப்பிடிக்கணும்.
நான் பாராட்டுறேன். ஆனால் இது நம்பி, அதாவது எனக்கு நம்பிக்கை வருமா இது மதுபானை ஒழிக்குன்னு நான் கூட சொல்கிறேன். ஆனால் ஒழிச்சா சுதந்திரமே கிடைச்சா மாதிரி. மாநாட்டு கூப்பிட்டான்னா வந்தால் நல்லது தானே, வந்தால் நல்லது தானே, வரணுன்றது கூட நமக்கு நல்லது தான். அப்போ எதிர்கட்சி நாங்கள் வரமாட்டோம், எதிர்ப்பு தெரிவிச்சு தான் தெரிவிச்சுக்கிட்டோம். மாநாடு முயற்சி எத்தனை பேர் வந்து கலந்துக்கினாலும் மது, அதாவது மது கடைகள் ஒழிப்போம் அப்படின்றது எல்லாருக்கும் சுதந்திரம் தான், எல்லாருக்கும் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தான். இருந்தாலும் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அதில், அதாவது நான் என்ன ஒரு கருத்து சொல்றேன்னா, ஒரு பெத்த தகப்பனாருக்கு ஒரு 3 புள்ளிங்க 4 புள்ளிங்க இருக்கலாம். அது ஒழுங்காக போனால் இல்லை, யாராவதுக்கு அதாவது அவங்கவுங்க முயற்சி பண்ணுவாங்க, அது தப்பே கிடையாது. ஆளுங்கட்சியில் இருக்கிறவர் இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்றது எதிர்ப்பு தெரிவிக்கிறது தான் இருக்குங்களா. அவரோட கருத்தை அவர் செய்கிறாரு இல்லையா இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி இவர் எடுத்து சொன்னாலும் இந்த மாதிரிலாம் இருக்குது, இல்லை இதெல்லாம் செய்ய முடியாது, இதெல்லாம் ஒழிக்க முடியாது அப்படின்னு சொல்லிக்கலாம். இல்லை சொல்லாமல் போகலாம். இல்லை எங்களுக்கு வேண்டுகோள், நான் மக்களை கவரப்பு பண்ணிட்டு மதுபானை ஒழிக்கணும் அப்படின்ட்டு திருமாவளவன் சொல்லிக்கலாம்.
கூட்டணியை பொறுத்தளவில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் இருக்கிற கூட்டணி எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடமில்லாமல் ஒற்றுமையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது மட்டுமல்ல, 2019 நடந்த நாடாளுமன்ற தேர்தல் முதற்கொண்டு இப்போ 2024 நடந்த நாடாளுமன்ற தேர்தல் இறுதி கூட்டணியிலே எந்த கருத்து வேறுபாடும் இல்லாமல் ஒற்றுமையாக செயல்பட்டதன் விளைவுதான் இன்றைக்கு மிக பெருமான் 100க்கு 100% வெற்றிகளை எல்லாம் பெற முடிஞ்சது என்றால் கூட்டணியில் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை, கூட்டணி ஒற்றுமையாக இருக்கிறார்கள். இன்னும் வருகின்ற இப்போ 2026 நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் கூட்டணியில் எந்த கருத்து மாற்றங்களுக்கு இடமில்லாத அளவுக்கு சில செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
எனக்கு அந்த அரசியல் உள்ள நுழைய விரும்பலை, அதெல்லாம் வேணாம். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாநாடு வந்து பெஸ்ட் மாநாடு, அதை நடைமுறைப்படுத்தணும், வரவேற்கணும், மக்களுக்கு நன்மை செய்யணும். இந்த கூட்டணி அதெல்லாம் வந்து பாலிடிக்ஸு, அதில் எந்த இது நண்பனும் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. அதனால் கூட்டணி பற்றி பேச வேண்டாம். யார் வந்தாலும் இன்றைக்கி அங்கே இருக்கலாம், இங்கே இருக்கலாம், ஆனால் அந்த மது விலக்கை ஃபாலோ பண்ணணும்.
ஒரு சலசலப்புக்குன்ற மாதிரி வந்துனாக்கா யாரும் நினைச்சாங்களோ அது தப்பு. ஏன்னா இன்னைக்கு வரைக்குமே வந்து இனிமேலும் இருக்கிற வந்து திருமாவளவன் அவர்கள், vck தலைவர் திருமாவளவன் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதாவதுனாக்கா தொடர்ந்து இந்த கூட்டணி நீடிக்கும், நாங்கள் வந்து சில அதாவது நாங்கள் சுமூக உறவோடு தான் இருப்புன்றதை தெளிவாக சொல்லியிருக்காரு. ஏற்கனவே இந்த கூட்டணி நீடிக்கும் தான். அதனால் வந்து இந்த கூட்டணிக்குள்ள இதனால் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி நடக்கிற மாநாட்டுக்கு வந்துட்டு எந்த இதனால எந்த பிரச்சனையும் வராது. அப்படி பிரச்சனை வரும்னு நினைக்கிறவங்க அது அவங்க தனிப்பட்ட கருத்து. அதனால் வந்து வரவேற்கத்தக்கது. மாநாடு சிறப்பாக நடைபெறணும். இது வந்து அரசின் கவனத்திற்கு கொண்டு போய் படிப்படியாக மதுவை ஒழிக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கைனா, அதுவும் இல்லாத இந்த கள்ளச்சாராய இது வந்து அரசாங்கம் ஏற்று நடத்துது ரைட்டு. அதனால் அவங்களும் வந்து அதை கவனத்தில் கொண்டு இந்த சாதாரண மக்களையும் கவனத்தில் கொண்டு அதை வந்துனாக்கா அதை ஒழிச்சா நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய இன்றைக்கி tamilnadu மட்டும் இல்லை, மது இல்லாத மாவட்டங்களிலும் வந்துனாக்கா குஜராத்து, பீகார் போன்ற மாவட்டங்கள்லாம் வந்துனாக்கா அந்த அவைலபிலிட்டியாக இருக்குது தான். அங்கே வந்து மது வந்து இல்லை, காந்தி பிறந்தாருன்றதுக்காக குஜராத்தில் மது இல்லை. ஆனால் இருந்தாலும் அங்கே மது வந்துனாக்கா சர்வசாதாரண கிடைக்கிறது தான். அதை வந்து தடை பண்ணணும். படிப்படியாக படிப்படியாக அரசாங்கம் தடை பண்ணணும். மக்களை வந்துனாக்கா இருக்கிற சாதாரண மக்களை விதவைகள் ஆக்கக்கூடாது.
உண்மையிலேயே இது கூட்டணி என்பது வேறு. கூட்டணி முடிந்த பிறகு இந்த நாட்டு மக்களுக்காக பணி செய்ய வேண்டும். இந்த நாட்டு மக்களுடைய என்னென்ன நம்ம கோரிக்கைகள் வைத்திருக்கிறோம், அந்த மக்கள் என்னென்ன கோரிக்கைகள் இந்த கட்சியினிடம் வைத்திருக்கிறார்கள் என்பதுக்கு மக்களுக்காக பணியாற்ற வேண்டும் என்பதற்காக விலைவாசி உயர்வாக இருந்தாலும் சரி, வேலையில்லா திண்டாட்டமாக இருந்தாலும் சரி, இந்த படித்து விட்டு வேலைவாய்ப்பு அலுவலகத்திலே பதிவு செய்துட்டு இருக்கிற இளைஞர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்காகவும் பணியாற்ற வேண்டிய பொறுப்பு இந்த அரசியல் கட்சிகளுக்கு இருக்கிறது. அதனால் தான் இந்த அரசியல் கட்சிகளுக்கு இருக்கிறதுனால தான் திருமாவளவன் அவர்கள் இதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்.
மதுவிலக்கு மாநாடு தமிழகத்திற்கு அவசியமானது. ஏன்னா சமீப காலத்தில் வந்து ஏற்கனவே விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் ஒரு 14 பேர் வந்துனாக்கா இறந்து போனாங்க. அதற்கு அடுத்தபடியாக தொடர்ச்சியாக வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஒரு 69 பேருக்கு இறந்து போயிருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் அரசாங்கம் ஏற்று நடத்தக்கூடிய டாஸ்மாக் கடை இருந்தாலும் இந்த கள்ளச்சாராயம் வந்து தவிர்க்க முடியாததாக இருக்குது. ஏன்னா விலை குறைந்து ஒரு வந்து ஒரு சாதாரண கூலி தொழிலாளி ஒரு 200 ரூபா கொடுத்து 150 ரூபாய்க்கு மேலே கொடுத்து வந்துனாக்கா மது வந்துனாக்கா ஒரு அடிப்படையான கடைசி விலையாக விற்கக்கூடிய ஒரு பாட்டில், ஒரு குவார்ட்டர் பாட்டில் அவ்வளோ விற்கக்கூடிய விலையை வந்து வாங்கி குடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை அவன் என்ன ஒரு சாதாரண ஒரு 10 ரூபா 20 ரூபாய்க்கு போயிட்டு இதை வாங்கி கொடுத்து சாவர நிலைமை வந்து தொடர்ந்து.
அதாவது எத்தனை பேர் செஞ்சாலும் எத்தனை கட்சி இதுக்கு எதிர்த்தாலும் இந்த மாநாட்டில் பேசவும் முடியும் தவிர, ஆனால் மதுபானை இந்த கடைகளில் ஒழிக்க முடியாது. ஏன்னா இதை வச்சு தான் அரசு நிர்வாகமே, எந்த ஒரு அரசுன்னு இருக்குது இந்தியாவில் அனைத்து மாநிலங்க அரசுக்கும் மதுபானை இல்லாமல் நிர்வாகம் நடக்கும்.